ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க மக்களே? நான் நல்ல சூப்பராக இருக்கேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் நிற்கிறேன் மக்களே. பாருங்க, ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸில் ஒரு மார்க்கெட்டுக்கு வந்தேன் நான். அந்த மார்க்கெட்டில் சுற்றி பார்க்கணுன்னு வந்திருக்கேன். அதுக்கு அதைத்தான் உங்களுக்கு இந்த வீடியோ என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மார்க்கெட்டுக்கு போக போகிறேன். அந்த மார்க்கெட்டை உங்களுக்கு வழியாக காட்ட போகிறேன். வாங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொள்வோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரான்ஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் மக்களே. இப்போ வந்து சனிக்கிழமை, இங்கே சனிக்கிழமையில் இந்த மார்க்கெட் திறக்கிறதா. அதான் எங்களோட மச்சால் கூடி இருந்திருக்க மார்க்கெட்டுக்கு. அப்புறம் மார்க்கெட்டை முறுக்கா பார்ப்போம். முதல்ல முறைக்க இந்த மார்க்கெட்டுக்கு நான் வந்தேன். நான் இங்கே வரும்போது இந்த மார்க்கெட்டு கட்டம் வருவேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். தண்ணியை பார்த்தீங்களா அடிக்குது அப்படி அந்த பெப்பு காலை நினைய நினைய போகிறேன் பாருங்க. நல்லா இருக்கு, வெயிலுக்கும் தண்ணிக்கும் சூப்பராக இருக்கான். பாருங்க மக்களே, பிரான்ஸ் மார்க்கெட் நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இங்கே தண்ணி ஓடுது, பெரிய பைப்பில் தண்ணி ஓடுது பாருங்க. பெரிய மார்க்கெட். உடுப்பை பாருங்க, நல்ல செருப்புகள் எல்லாம் வச்சுக்காங்க பார்த்தீங்களா. சண்டில் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, மார்க்கெட் தான், பெரிய மார்க்கெட் தான். லண்டன்லேயும் இருக்குது இதே மாதிரி மார்க்கெட்டு. சில சில இடங்கள்ல எல்லாம் போ எல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்காரர் நிற்கிறேன் பாருங்க. இந்தியாவில் எல்லாம் உடுப்புகள், சாண்டில்கள். உடுப்பை பார்த்தீங்களா? பதினஞ்சு ஃப்ராங்க், பதினஞ்சு யூரோ. கேர்ள்ஸுக்கு தேவையான உடுப்புகள் பார்த்தீங்களா? நல்ல கவுனுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. நல்ல கவுனுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. சட்டியால் எல்லாம் சட்டி எல்லாம் உடுப்பு எல்லாம் கூட கிடையாது பாருங்க. உடுப்பு பண்ண செம்ம உடுப்பு போல. பிரான்ஸில் வந்து நிறைய இடம் எல்லாம் மெலிய தான் போட. இருபது ரூபா, இருபது இருபது யூரோ இன்ச். சூவலை பார்த்தீங்களா? நிறைய சூவல். பதினஞ்சு யூரோ, பதினஞ்சு யூரோ ஷூ.
எங்க பார்த்தாலும் உடுப்பலும் சூவலுமா தான் கிடக்கு. ஆ எங்க பார்த்தாலும் உடுப்பலும் சூவலுமா தான் கிடக்கு. இது வந்து கர்டின் சீலை, கர்டின் சீலை ஒரே சத்தமா இருக்கு பாத்தீங்களா? அந்த பாருங்க, நைட்டி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் அஞ்சு ரூபாய், five pound, five pound, five euro. பாத்தீங்களா நைட்டியை பாத்தீங்களா? அஞ்சு யூரோ தான். எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? ஒவ்வொரு கலர், நல்ல வடிவான கலர்கள், நல்ல நைட்டிகள், நல்ல சட்டைகள், பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள். இதெல்லாம் வந்து வேறங்க சின்ன சின்ன பர்ஸ் எல்லாம் இருக்கு. ஊர்ல கொழம்புல வச்சு விற்கிற மாதிரியா சின்ன சின்ன பர்ஸ். விலைட்டெல்லாம் அஞ்சு ரூபா தானே எடுப்போம். அஞ்சு ரூபா ஓகே. நல்ல மொத்த விலைட்டாக்குது. நான் பாய்க்கா பெருசான தொப்பியல் எல்லாம் இருக்கு. ம் இஞ்சால சட்டை. Brother, how much brother this one?
Les quarante.
How much English? I don't know French.
Euh, attends, j'arrive.
அவங்களுக்கு பிரெஞ்சு தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது அவங்களுக்கு. நான் என்ன என்னத்துல கேட்கறேன்னு தெரியாது. மொசு மொசு அவன் வந்து இங்கிலீஷ் தெரியாதான்.
This one, forty.
Ah fourteen forty pound. Ah forty pound. Okay, நாற்பது பவுன் ஐம்பதாயிரம் நமக்கு.
Good.
Forty euro, yeah?
How much last price? Last price how much?
Ça, j'arrive.
அவர் சட்டி கேட்டனா ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சவன் வந்தவன், எங்களுக்கு பிரெஞ்சு தெரியாது. அவர் நாற்பது ரூபாய் சட்டி. How much large price? How much large last price?
Quoi, la France? J'ai pas compris.
You tell forty pound.
Dernier prix?
No, how much you tell me?
Calmez. Ça, ça coûte comme ça.
Yeah. Huh? ஒன்று ஒரு ஒன்று முழங்கு இல்லை, நான் என்னத்தை கேட்கிறேன்? அவனுக்கு பாசையும் முழங்குது இல்லை எங்கட வாசம்.
Ça, c'est comme ça.
Yeah.
C'est quarante.
Yeah, I understand, but only only forty pound, no any.
Diminuer?
Yeah, how much?
Bah, Ça, non, c'est très fort. Ça, ce modèle-là, il est cher.
Okay, I come by later. I come by later. அவனுக்கு ஒன்றும் முழங்கல. குறைச்சி கேட்டாலும் என்னன்னு சொல்றாங்க, முழங்கு இல்லையா அவன் இங்கிலீஷ். ஓகே மக்களை, என்ன செய்யறது? பிரெஞ்சு படிச்சு தான் பெறணும் அடுத்த முறை வேலைக்கு பிரான்ஸுக்கு. இது வந்து பிரான்ஸ்ல எந்த இடம் எந்த இடம் என்ன எந்த இடம்?
U V C Suros.
ஜிவிசி சூரோ என்ற இடத்துல நான் நிற்கிறேன்.
Suros.
சூரோஸ், ஓகே, ஜிவிசி சூரோ அவன் என்னன்னு தெரியல. அந்த மார்க்கெட்ல நான் இப்போ நிற்கிறேன். யாரும் பிரான்ஸ்ல இருந்து இந்த இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த ஏரியால இருந்து இருக்கிறீங்களோ, இந்த மார்க்கெட்டுக்கு வாரீங்கன்னு சொல்லி என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. Okay, ah very good, nice.
Klaus. Voilà.
Ah
Induction stainless, qualité, haute qualité.
ah electric one,
No, no, not electric.
Regardez les
electric. Ah cash cash. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்களுக்கு கேட்டு உடுப்பு பாருங்க. காலுக்கு போகிற சோக்ஸ் எல்லாம் கிடக்குஞ்சு. காலுக்கு போகிற சோக்ஸ்கள், பொண்களுக்கு கேட்ட ஆடைகள், சோக்ஸ்கள். இங்கே வராங்க. இங்கே சட்டி பானை, நல்ல சட்டி பார்த்தீங்களா? கறி சமைக்க பொரிக்க நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல சட்டிகள், நல்ல சட்டிகள். ஆப்பிள் பாருங்க, ஆப்பிள் பெருசு பாருங்க. நல்ல ஆப்பிள் எல்லாம் கிடக்கு. பெரிய பெரிய சட்டிகளை பாருங்க. லுக்கிங் my பாய். பார்த்தீங்கன்னா சொன்னா பொண்களுக்கு ஹேண்ட் பேக் இருக்கு பாருங்க. How much brother this one? How much? Six six euro பார்த்தீங்க. சிக்ஸ் யூரோ. இது வந்து பெண்களுக்கு ஏதாவது சிக்ஸ் யூரோ. இங்க பாருங்க. உண்மையில வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து நாங்கள் நார்மலாக வந்து எங்கட செலவுக்கு வாங்க வேண்டாம், மலிவாக வாங்கலாம். வேணும்னு சொன்னால் இதெல்லாம் சிக்ஸ் யூரோ. மாடல் பேக் இல்லை, ஆனால் வந்தாலும் ஓகே, பரவாயில்லை. எங்களுக்கு கேட்ட விரலுக்கு ஏற்ற வீக்கம் மாதிரி எங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற வீக்கம் ஓகே காணும் என்ன, பரவாயில்லை. பார்த்தீங்கன்னா சொன்னா பெரிய மார்க்கெட்டு பாருங்க, காட்டுறவங்க இங்கே பாருங்க. இப்படி ஃபுல்லாக மார்க்கெட்டு டென்ட்டு மாதிரி அடிச்சு அப்படியே போட்டிருக்கேன் பாருங்க. சுற்றி பார்க்க ஒரு ஒரு மத்தியாலம் போகணும் பாருங்க. ஒரு மத்தியாலம் போகணும் சுற்றி பார்க்குறாண்டா. இங்கே பெரிய மார்க்கெட் எல்லாம் டென்ட் அடிச்சு பாருங்க. இப்படி மழையை வந்தாலும் கொண்டு படியா வச்சுக்காங்க. எல்லாம் இந்த பிசினஸ் சேல்ஸ் செய்கிற ஆட்கள் வந்து விற்கிற ஆட்கள் வந்து கடை போட்டிருக்க எல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்காரர், இந்தியா ஆட்கள் நிறைய ஒவ்வொரு நாட்டுக்காரர் தான் போட்டிருக்காங்க கடை பாருங்க. எல்லா எல்லா விதமான உடுப்புகளும், சட்டி பானைகள், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சோப்புகள் எல்லாம் வாங்க. எல்லா எல்லாம் வந்தால் இன்றைக்கு வாங்கலாம் இந்த கடையில். ஏன்னா இங்கே வந்து சாட்டர்டேயும் சண்டேயும் தானே இந்த மார்க்கெட் போடுவாங்க. வெள்ளிக்கிழமையிலையும் போடுறவையா. ஆனால் வெள்ளிக்கிழமையில என்ன ஒரு மார்க்கெட் இருக்கும், பெரிய market. How much?
Zero.
Twenty euro.
Is ten.
Ah ten euro. இந்த பெல்ட் வந்து டென் யூரோ. அவன் நல்ல பெல்ட் தெரியுது, நல்லா தான் கிடக்கு என்ன. ம் வடிவா வடிவா தாங்க. டென் யூரோ பரவாயில்ல, நல்லா இருக்கு. நல்ல நல்ல மாடலாக கிடக்கு. நல்ல இதெல்லாம் குத்திருக்காங்க.
இது வந்து பத்து ரூபா. எல்லாம் பத்து ரூபா.
இது அஞ்சு
இது அஞ்சு ரூபா. இது அஞ்சு ரூபா. வடிவா போட்டிருக்கேன் அஞ்சு ரூபா.
Ça, c'est cinq euros les trois pour dix.
இது அஞ்சு ரூபா.
ஆ மூன்று தீசா.
Three three four five
trois pour dix euros. Pour dix.
பத்து ரூபா.
மூன்று நான் மூன்று எடுத்தா பத்து ரூபாயா?
மூன்று
C'est la ceinture élastique.
வித்தியாசம் நான் கிடக்கு.
ஜாஸ்தி.
Que ce soit gros ou maigre, ça va.
ஐயோ மைக்கியா சவா சவா சவா. இது கிளாஸ் உள்ள பாருங்க, பயன் குடிக்கிற கிளாஸ் எல்லாம் இருக்கு. இது வந்து பத்து ரூபா. பச்சை செருப்பு ஒரு கலரில் பத்து ரூபா. இங்கே பெட் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. பெட்டுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அட பெட்டு கடையும் இருக்கு, எல்லாமே இருக்கு. பெட்டு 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 இந்த வெளியே காண போட்டிருக்கணும். எல்லாம் வாங்கலாமா வந்தாலும் பாருங்க. பொங்கலுக்கு ஏற்ற செருப்புல பாருங்க. How much brother this? Ten euro or twenty? எழுத காண உண்டு போட்டிருக்காங்க பாருங்க. குதி செருப்பு போட்டு நடந்தா ஒரு கால் சைட்டிக்கணும் அப்படி கிடக்கு பாருங்க. பாருங்க பெரிய பெரிய மொத்த மொத்த செருப்பு, லேடிஸுக்கு கேட்ட செருப்பு எல்லாம் லேடிஸுக்கு கேட்ட எவ்வளோன்னு தெரியும். விலை போடையெல்லாம் அவங்களை கேட்கணும். ஒவ்வொரு நாயக்கணும் ஒன்று ஒவ்வொன்று ஒரு விலை போடாது. சில பேருக்கு எங்கட பாச விளங்காது. காமச்சண்டு கேட்டால் சொல்லுவாங்க, எல்லாம் கதைக்க மாட்டாங்க. பாருங்க ஒரு ஒரு கலரில் இருக்கு. களவெடுத்து நோடா அப்படி ஒரு ஒரு கலரில் வச்சுக்கணும். இல்லாட்டி இங்கே களவெடுத்து ஓடிடுவாங்க. அதை கேட்டால் தெரியும் பாக்ஸுக்கு. இங்கே வந்து டிஷர்ட் எல்லாம் இருக்குது, ஷோர்ட்ஸ் எல்லாம் உடுப்பு தானே. எங்கே பார்த்தாலும் உடுப்பு கடை தானே. எல்லாம் ஆறு ஹீரோ ஆறு ஹீரோ. ஆண்களுக்கு ஏற்ற உள்ளாடைகள். இது வந்து பத்து ஹீரோ, பத்து ஹீரோ உள்ளாடை. இது வந்து டிஷர்ட் வந்து பத்து ஹீரோ. சாக்ஸ் வந்து அஞ்சு ஹீரோவா. இது பொண்களுக்கு ஏற்ற சாமான். பொண்களுக்கு ஏற்ற உடுப்புகள் வந்து ஆறு. டிஷர்ட் எல்லாம் த்ரீ ஹீரோ போட்டுருக்காங்க சின்னாக்களுக்கு த்ரீ ஹீரோ. இங்கெல்லாம் உடுப்பு கடை தான். இது என்ன ஒன் ஃபைவ் ஜீரோன்னு என்ன விளங்கல? இது
ஒன்று ஐம்பது பென்சா.
ஐம்பது பெஞ்சு.
ஒரு ரூபா ஐம்பது.
ஆ ஒரு ரூபா ஐம்பது. இப்படி போட்டிருக்காங்களே கூட்டு படம்.
ஒரு ரூபா ஐம்பது. என்ன இது?
ஒன் ஃபிஃப்டி சென்ட்.
இது இந்த இந்த விலைக்கு ஒரு ஏக்கம் பண்றது பிரெஞ்சில் என்ன?
எங்கட என்ன விளங்கல எப்படி போட்டிருக்காங்க? ஒன்று அங்கால போட்டு இது போட்டு போட்டிருக்கான். விளங்கல என்ன ஒரு ரூபா ஐம்பது என்ன?
ஒரு ரூபா ஐம்பது சத்துக்கு இந்த சாமான் விலை.
ஆ
ஏக்கம்ண்டா என்ன சொல்றது?
இங்கிலீஷில் இந்த
நாங்க
பாருங்க, சின்ன சின்ன நெக்லஸ் மாதிரி எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா பாருங்க, அஞ்சு ரூபா. மணிக்கூடு வரையெல்லாம் அஞ்சு ரூபா, five five euro.
Tout ce qui est là, c'est de l'acier. Hein. Jusqu'au bas, là, c'est c'est de l'acier.
All same price, five five all, yeah?
Ça, c'est cinq.
All take it, okay.
Cinq.
Okay. Okay, okay. Thank you. இதெல்லாம் அஞ்சு, எல்லாம் அஞ்சு ரூபா. சின்ன பிள்ளைங்க உடுப்பு எங்க பார்த்தாலும் மணிக்கூடு கோல்டு எல்லாம் தான் கிடக்கு. பாருங்க, இங்கே வந்து எல்லாம் கோல்டு வலி இதெல்லாம் கிடக்கு. எங்க பார்த்தாலும் கோல்டு வேலை தான் கிடக்கு. இஞ்சி கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரி.
Mais lâche pas, mais lâche pas, je vais te donner. Je n'ai pas là, je n'ai pas, je croyais que je l'avais.
இது எங்களுக்கு ஏற்றது இல்லையா?
J'ai dû le perdre.
எல்லாம் கேர்ள்ஸுங்க.
Hein?
ம் இருக்கும்னு சொல்லி இதை இதை பார்த்தோன்னே நான் ஸ்ட்ரொக் ஆகிறேன் மேல என்ன பார்த்தோன்னே ஸ்ட்ரொக் ஆகுறேன். பிளாக் பிளாக் சொல்றான் வீடியோ எடுக்க. சில பேர் வீடியோ எடுக்க பேசுவாங்களா? அந்த தொப்பிகள் எல்லாம் இருக்கு, டிசைன் தொப்பிகள் எல்லாம் இருக்கு, மார்க் மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. எங்க பார்த்தாலும் சனம் தான். அம்மம்மா நிக்கிறா கேப்போம், சென்ட் அம்மம்மா நிக்கிறா இவ்வளோ சென்ட் கேப்போம். How much this one perfume?
huit euros, monsieur, c'est marqué devant, regardez.
Mutikeme, how much? I, I don't know French. I English.
Là, là, regardez, prix, prix devant. Non, là, le prix, monsieur.
Ah, yeah, sorry, sorry, sorry. Ah, eight euro, eight euro. Thank you, thank you. Ah, eight euro. நான் கீழே இருந்த கவனிக்கல. Eight euro வந்து எயிட் யூரோவாம்.
De toute façon, tu auras l'occasion de repasser.
நான் கீழே இருந்த கவனிக்கல. எயிட் யூரோ பாருங்க. பரவாயில்ல, எயிட் யூரோ இருக்கும். நல்ல வாசமாக தான் இருக்கு சென்ட். ஒரு ஒரு டிசைனா டிசைனாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கு. All all same price, yeah? All same price, yeah? Yeah, farm, yeah. Ah, ஃபார்ம்னு சொல்கிற விலங்குல.
Là, regarde. Ça, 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 tout ça, tout ça, c'est femme.
ah லேடிஸுக்கு கேட்ட சென்ட் இங்கே பாருங்க. I show you.
Ouais, ça, femme.
Yeah yeah இது எல்லாம் நல்ல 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 சென்ட் இங்கே வரும்.
Ça, monsieur, regardez. Monsieur, regardez. Celui-là et celui-là.
ஆ சர்விலா.
Non, non, là, là. Celui-là, celui-ci.
சொல்லுதா? ஓகே. இதில் சொர்விலான்னு சொல்கிறேன் பிள்ளைங்கள அவங்களோட பாசையில் ஃப்ரெஞ்சில்.
Monsieur, c'est un peu
Ah okay, thank you, thank you. Okay, come back later சொன்னால் பாசையில் சொல்கிறேன், எது பிராண்டுன்னு சொல்கிறான். ஓகே, பரவாயில்ல. செண்டு எங்கள் உடுப்புக்கு தானே அடிக்க போகிறோம். மனத்தா சரி தானே என்ன மக்களே? அப்போ கொஞ்சம் அவ்வளோ எல்லாம் கடையெல்லாம் வேற அம்மா.
இப்படி இப்படியும் இருக்கு. லண்டன்லேயும் வந்து இப்படி மார்க்கெட் இருக்கு, பெரிய மார்க்கெட். நான் லண்டன்ல உங்களுக்கு ஒரு சுத்தி காட்டுறேன் எங்களோட மார்க்கெட்டு என்னன்னு சொன்னா சிக்கன் என்ன வித்தியாசம் கிடையாது. சிக்கன் அண்ணே என்ன சிக்கன் அண்ணே? மஞ்சள் கோன் கோன் சிக்கன் ஆ
ஓ இது பார்த்தா தான் சொல்றது. வேணாம், தாரா தாரா.
வாத்தன்னா தேரா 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 சாப்பிடுவோம் கொஞ்சம். ஆ நான் சாப்பிடுவேன்.
இதுதான் ஸ்பெஷல். இதுக்கு
ஆ அந்த கிறிஸ்துமஸுக்கு என்ன? ஆ கிறிஸ்துமஸுக்கு போற ஒரு நல்ல தேரா வாங்க. இதெல்லாம் தேரா, சிக்கன் இல்லை தேரா. வாத்து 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 ம் வாத்து சிக்கன் பாருங்க. இதுல மூன்று எவ்வளோ? மூன்று உள்ளி How much? Five, five. Give me four. Four pound. மூன்று மூன்று உள்ளி வந்து அஞ்சு ரூபாயாம் லாபம். ஆனா நாலு பவுன் கேட்டு பார்ப்போம், நாலு ஹீரோ கேட்டு பார்ப்போம். போகலுங்க போ.
இது ஒரு கிலோ வருமோ?
Give me four, four, four euro. Four. நான் கேட்டேன் ஃபோர் ஹீரோ, ஃபோர் ஹீரோ கொடுங்க. ஃபோர் ஹீரோ, ஃபோர் ஹீரோ கொடுங்க. உங்களை வீடியோ எடுத்துட்டு ஓகே.
காசோட
நான் ஃபோர் ஹீரோ கேட்டேன் தரேன், இல்லை அஞ்சு ஹீரோக்கு லாபம் தான். சும்மா கேட்டேன் நான் ஃபோர் ஹீரோவுக்கு. ஆனால் உள்ளி தானே வாங்கலாம் வேற உங்க மக்களே. Okay, no problem. Five euro. Okay, பரவாயில்ல. உங்க அந்த அவர் நிற்கிறேன் நேற்று வந்தாங்க. உருளைக்கிழங்கு பெருசாக பார்த்தீங்க. உருளைக்கிழங்கு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு, நல்ல வடிவம் உருளைக்கிழங்கு கிடையாது. கரெக்ட் உருளைக்கிழங்கு. இது நல்ல சின்ன குழந்தை. நான் இப்போ இது வந்து ஓக்கானிக்கும் மண்ணோட பார்த்தீங்களா? பழங்களை பார்த்தீங்களா எப்படி அடுக்கி வச்சுக்கிறாங்க வடிவம். நல்ல குளிர் இடத்துல வந்து நீங்க என்ன பாருங்க. நிறைய இது வந்து பண்டி ரச்சியாம், எல்லாம் பண்டி அங்கடா. ஃபுல்லா வந்து பண்டி. இங்க பண்டி எப்படி வச்சு விற்கிறாங்க வட்டி வட்டி அந்த மாதிரி கடைகள் வேணும். உங்களுக்கு நல்ல மார்க்கெட் தான். வச்சு எல்லாம் இருக்கு பாருங்க. வச்சு இங்கால பானுவல் எல்லாம் மிறக்குறேன். இந்த மார்க்கெட்டுக்கு வந்த ஒரு மத்தியில மாதிரி நாங்க நல்ல பழங்கள் எல்லாம் கிடையாது. இந்த ரஜ்ஜி எல்லாம் இங்கே அடகு ரஜ்ஜி இருக்கு பாருங்க. இங்க ரஜ்ஜி எல்லாம் கோழி ஏதாவது சீஸ் இந்த மொத்தத்தை பாத்துங்க. சீஸ் இந்த மொத்தத்தில் சிக்கன் என்ன வித்தியாசம் கிடையாது. சிக்கன் அண்ணே என்ன சிக்கன் அண்ணே? மஞ்சள் கோன் கோன் சிக்கன் என்ன? ஆ
இது பார்த்தா தான் சொல்றது. வேணாம்,
வாத் என்ன? தேரா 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 சாப்பிடுவோம் கொஞ்சம். ஆ நான் சாப்பிடுவேன்.
இதுதான் ஸ்பெஷல். இதுக்கு
ஆ அந்த கிறிஸ்துமஸுக்கு என்ன? ஆ கிறிஸ்துமஸுக்கு போகிற இவர் நல்ல தேரா வாங்க. இதெல்லாம் தேரா, சிக்கன் இல்லை தேரா. வாத்து வாத்து வாத்து. ம் வாத்து சிக்கன் பாருங்க. பாருங்க இங்கே எல்லாம் ஃபிஷ் எல்லாம் கிடையாது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஃபிஷ். ரெண்டு பதினாலு ரூபாய் என்ன? இங்கே நல்லா இருக்கு மீன் வலை எல்லாமே. என்ன பாருங்க மீன் வலை, இங்கே சாப்பாடு மீன் இறால் எல்லாம் பெரிய பெரிய இறால். கனவா மாதிரி இருக்குது. இது கனவா இல்லை என்ன? கனவாயோ கோல்டு கோல்டு ஒன்று இது மாதிரி நல்ல கனவா. கை வைக்கலாம் பேசுவாங்க. பாருங்க இலி இலியானை எல்லாம் ஓடி தெரியுது. சம்மர் டைம் தானே இலியானை எல்லாம் ஓடும். பாருங்க நல்ல நல்ல மீன் எல்லாம் ஃப்ரெஷ் மீன் பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ் மீன் பார்த்தீங்களா? எல்லாம் ஃப்ரெஷ் மீன், எல்லாம் மீன் தான். மீன் பார்க்கலாம். மீனை பார்க்க ஆசையாக தான் கிடக்கும். இந்தியாவில் வச்சு விற்கிறாங்க பத்தாங்க. இங்கே வந்து நான் வீடியோ எடுத்தேன்னா எங்களோட வந்த அண்ணையாக்கள் சொல்லிக்கணும், உங்களோட ஃபோன் கவனம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து ஃபோனு எல்லாம் பறிச்சுட்டு போடுவாங்களாம், பர்ஸுகள் எல்லாம் கவனம், பொக்கெட் எல்லாம் அடிக்கடி செக் பண்ணி சொன்னதை. அதால் வீடியோ எடுத்து எடுக்கவே பயமாக கிடக்கும். ஃபோன் அடித்து பறிச்சுட்டு போகிறாங்கல்ல, பின்னும் பொக்கெட்டுக்கு பர்ஸுகளும் வச்சுக்க பயமாகும். ஏன்னு சொன்னால் இந்த மார்க்கெட்டில் வந்து கூடுதலாக வந்து கள்ளர் வந்து உலா வாங்கலாம், இந்த கள்ள சாமான்கள் கொண்டு வந்து விற்பாங்களாம். அதெல்லாம் வாங்க வேணாம்னு சொன்னதை சும்மா அந்த இதில் போடைக்க வந்து வந்து கேட்பாங்களாம். கேட்டுட்டு பின்னுக்கு நின்றுட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பர்ஸில் அடிச்சுட்டு போடுவாங்களாம், கவனமாக இருக்க சொல்லி. அப்போ நான் கவனமாக தான் வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு கையாலையும் பிடிச்சி பிடிச்சி எடுக்க வேண்டிய பயத்தில் இறுக்கி சாண்டு கொண்ட கொண்டுற இல்லைன்னு சொன்னால் நான் கையில் வச்சு அப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் கல்லருக்கு பயத்தில் இழுத்து பிரச்சனை விடுவாங்கன்னு. ஓகே மக்களை வாங்க, நான் என்னோட காட்டக்கூடியதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டக்கூடியதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மீனோட இது மீன் வகையான சாமான்கள் வச்சு செய்து விற்கிறாங்க சாப்பிட சொல்லி. நல்ல சாப்பாடு மீன் ஃபிஷ் ஃபிஷ் இறாலை பாருங்க, பெரிய இறால், பெரிய இறாலுகள், சின்ன சின்ன இறாலுகள். இது என்ன மேடம் மூன்று விதமாக போட்டிருக்காங்க. விலை விலங்குகளை பாருங்க, ஒன்றுக்கும் தெரியாது. இறாலை பாருங்க, இந்தியாவில் கத்திரிக்காய் மரக்கறி இது இறால். இது என்ன மாதிரி கிலோ இறாலோ? கிலோ எந்த விலை? ஆ ஃபைவ் பவுனா ஃபைவ் ஹீரோ வாங்க ஒரு கிலோ. ஆ கிராம் கிராம் முந்நூறு கிராமா? இங்கே ஒரு கனவை வந்து எப்படி வெட்டி வச்சுக்கானுவாங்க, நல்ல வெள்ளை வெள்ளை பொட்டிக்க நல்ல சூப்பராக இருக்குங்க. கூழுக்கு சூ கூழ காய்ச்சோம் வேணாம், கூழுக்கு வாங்கிட்டு எல்லாம் வந்து இது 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 வந்து சத்தான மீன். நண்டை பாருங்க, நண்டு ஆமையோ ஆமை மாதிரி பெருசா கிடையாது, நண்டு மாதிரி தெரியல. ஒன்பது ரூபாய் ஒரு நாள், ஒன்பது ரூபா தொண்ணூறு கிலோ நண்டு. இஞ்சி பெரிய நண்டு நல்லா இருக்கேண்ணே. நான் ஆமை நினைச்சேன் அப்படி. இதெல்லாம் சிப்பி, சிப்பி எல்லாம் சாப்பிடுறது வேற. அவிச்சு வெள்ளக்கார சாப்பிட பாத்தீங்களா அப்படியா? சிப்பியல், ஃபிஷ்வல், இஞ்சால மீன், ரஜ்ஜி வகைகள், மீன் வகைகள். சின்ன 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 சூடு. இது வந்து என்ன டூ போ கிலோ டென் பவுன், ரெண்டு கிலோ வந்து டென் டென் ஹீரோவாம். சின்ன சின்ன சூடு வேற, பொரிக்க நல்லா இருக்கும், சொதி வைக்க நல்லா இருக்கும். மாங்காய் போட்டு சொதி வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். மாங்காய் நல்லா வெட்டி போட்டு சொதி வச்சா அந்த மாதிரி இருக்கும். சின்ன சின்ன மீன்களை பாருங்க, இந்த கனவை எல்லாமே இருக்கு. பெரிய மார்க்கெட். அங்கால ரஜ்ஜியில் எல்லாம் இருக்கு. என்னென்னு சொன்ன என்னென்னு சொன்னா மார்க்கெட்டை மார்க்கெட்டை விட்டு இப்போ வெளியில வந்துட்டோம். மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய சாமான் எல்லாம் என்னோட வந்த அண்ணன் வாங்கிட்டார். என்னென்னு சொன்னா பிரான்ஸ்ல வந்து எப்படி மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். என்னால் காட்டக்கூடியதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் இப்போ உள்ளுக்கு. என்னென்னு சொன்னா சில பேர் வந்து வீடியோ எடுக்க பேசுறாங்க. அப்ப எல்லா எல்லாத்தையும் எடுக்கல, என்னால் காட்டக்கூடியதை நான் காட்டியிருக்கேன். நான் இப்போ வந்து பிரான்ஸ்ல வந்து நாலு நாள் நிற்பேன். நாலு நாள் நான் என்ன செய்யறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டு வந்துருக்கேன் மக்களே. பாருங்க வீடியோ மறக்காம. இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாராவது இந்த வீடியோ புதுசா பாக்குறா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டன்ல மறக்காம தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்கா இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, இதோட உங்களை இருந்து விட வருவது லண்டனில் லண்டன் ஜெகன் பிரான்சில் இருந்து. ஓகே மக்களே, பிரான்சில் இருந்து லண்டன் ஜெகன். பாய் பாய்.